சரி, இன்னைக்கு நம்ம எடுத்துக்கொண்ட வாக்குத்தத்தம் உபாகமம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தையும் சம்பாதிக்கிறதற்கான பெலனை உனக்கு கொடுக்கிறவர்.
அல்லேலூயா. யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? எனக்கு வேலைக்கு போக முடியல, எனக்கு உடம்பு வலியா இருக்குது, ஒரு நாள் வேலைக்கு போறேன், மறுநாள் படுத்துக்கிறேன். அல்லேலூயா அப்படின்றவங்களுக்கு இந்த வாக்குத்தத்தம் ஒரு வரப்பிரசாதம். அல்லேலூயா. யோசித்து பாருங்க. கர்த்தர் இன்னைக்கு இந்த மாதத்துல உங்களுக்கு கொடு கொடுக்கிற வாக்குத்தத்தம் ரொம்ப அற்புதமான வாக்குத்தத்தம். சம்பாதிக்க உண்டான பலனை கொடுக்கிறார். யாரெல்லாம் விசுவாசிகளை கரங்களை தட்டி சோத்திரம் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பாத்துக்க, நீ பலவீனமா இருக்கிறியா, நாளிலிருந்து நீ வேலைக்கு போல கர்த்தர் என்ன கணிக்கிறாரு? பலன் கொடுக்கிறார். அல்லேலூயா. சங்கீதம் அறுபத்தெட்டு முப்பத்தஞ்சு.
தேவனே, உமது பரிசுத்த ஸ்தலங்களில் இருந்து பயங்கரமாய் விளங்குகிறீர். இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பெலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
அல்லேலூயா. யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? நமக்கு பலன் கொடுக்கிறது யாருங்க? தேவன் தான் பலன் கொடுக்கிறாரு. அவர் தான் நமக்கு கிருபை கொடுக்கிறார். அவர் தான் நமக்கு சத்துவத்தை கொடுக்கிறார். நீ என்னதான் புஷ்டியா சாப்பிட்டாலும் இல்லையா, ஸ்ட்ரென்த்தா சாப்பிட்டாலும், மூணு வேளை முட்டையும் கறியும் சாப்பிட்டாலும் பலன் கொடுக்கிற யாரு? அவர் தான் பலன் கொடுக்கிறார். நீ சாப்பிட்டாலும் சாப்பிட்டாலும் உனக்கு பலன் கொடுக்கிறார் யாரு? வசனம் சொல்லுவது விதமாக, ஒருவன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அப்ப அந்த வார்த்தை நமக்கு என்ன கொடுக்கிறது? பலனை கொடுக்கிறது. யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? நம்ம நம்ம வார்த்தையை நம்ம விசுவாசிக்க மாட்டோம். அதுதான் இங்க நம்ம பண்ற தப்பு. அவர் வார்த்தையை நம்ம ஆகாரமாக கொண்டால், ஏசாயால சொல்லப்பட்டு இருக்கிறது, எரேமியா நினைக்கிறேன், அவர் வார்த்தை கேட்ட உடனே நான் உட்கொண்டேன், புசித்தேன். அல்லேலூயா. அப்ப அந்த வார்த்தைக்கு எவ்வளவு வல்லமை பாருங்க. அந்த வார்த்தைக்கு எவ்வளவு வல்லமை பாருங்க. வார்த்தை என்பது சாதாரண கிடையாது. இந்த வார்த்தைக்கு உருவம் இருக்கிறதா இல்லையா? வார்த்தைக்கு உருவம் உண்டு. வாசிங்க யோவான் ஒண்ணு ஒண்ணு.
ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
அப்ப இந்த வார்த்தைக்கு பலன் உண்டு. இந்த வார்த்தைக்கு அப்ப இந்த பலனை நம்ம எப்படி பெற்றுக்கொள்ளணும்னு கேட்டாக்கா, வார்த்தையின் மூலமாக பலன் கொற்று பெற்றுக்கொள்ள வேண்டும்.
இல்லையா? வார்த்தை இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. இந்த உலகம் உருவானது வார்த்தை தான். எபிரேயர் பதினொன்னு ஒண்ணு வாசிங்க.
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது.
விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால உண்டாகப்பட்டது. அவர் வார்த்தை என்னவா மாறுதாங்க? வானமா மாறுது, பூமியா மாறுது, மிருக ஜீவனா மாறுது, தண்ணீரா மாறுது, அப்புறம் பாறையா மாறுது, சூரியனா மாறுது, சந்திரனா மாறுது. அப்ப அந்த வார்த்தைக்கு உருவம் கொடுக்க வல்லமை யாருக்கு உண்டு? தேவனுக்கு மட்டும்தான் உண்டு. அப்ப அந்த வார்த்தை நமக்குள்ள இருக்கும்போது அது நமக்கு என்ன கிடைக்கும்? பலன் உண்டாகும், புதிய கிருபைகள் உண்டாகும். அதனாலதான் வார்த்தைக்கு வல்லமை உண்டு. அதனாலதான் இந்த மாதத்துல கர்த்தர் சொல்லுகிறார், நீ சம்பாதிக்க உண்டான பலனை உங்ககிட்ட தான் இருக்குது. யாருகிட்ட இருக்குது? ஆமா, நீங்க எந்த டாக்டர் தேடி போகணும்? அது தேடுறதே கிடையாது. எடுத்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போறது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியை தேடுங்கள். ஏன்னா அவர் படைச்ச இந்த சரீரத்துல அந்த இந்த அவயங்களில எந்த இடத்துல பலவீனம் இருக்குன்னு அவருக்கு தான் தெரியும். அவர் தான் டாக்டர். அது குணமாக்க அவர் தான் வல்லமுள்ள தேவன். கூடுமான வரைக்கும் நம்ம இல்லையா அந்த பலனை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். பலன் இருந்தா தானே வேலைக்கு போக முடியும். ஆனா பலன் என்ன பண்றது? அடுத்தது பாருங்க, நம்ம இன்னொரு வசனத்தை வாசித்தோம் இல்லையா? ஏசாயா நாற்பத்தி ஒன்பது நாலு வாசிங்க.
அதற்கு நான், விருதாவாய் உழைக்கிறேன், வீணும் வியர்த்தமுமாய் என் பெலனை செலவழிக்கிறேன். ஆகிலும் என் நியாயம் கர்த்தரிடத்திலும் என் பெலன் என் தேவனிடத்திலும் இருக்கிறது என்று சொன்னேன்.
அவர் சொல்ற பாருங்க, விருதாவாய் உழைக்கிறேன், வீணும் வியர்த்துமாய் என் பலனை செலவழிக்கிறேன். நல்லா கவனிங்க, கர்த்தர் உங்களுக்கு எதற்காக அந்த பலனை கொடுத்திருக்கிறார்? வீணா செலவு பண்றதுக்காக கொடுத்துக்கிறாரு. சில பேர் பலன் என்ன பண்றாங்க? வீணா செலவு பண்றாங்க. அல்லேலூயா. ஒவ்வொரு நாளில ஒரு ப்ரோக்ராம் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப அந்த அந்த நாள் அந்த அந்த ப்ரோக்ராம் என்ன பண்ண நம்ம செய்வதற்காக தான் கர்த்தர் நமக்கு பலனை கொடுத்துக்கிறார். ஆனா அது செய்யாத படிக்கு நம்ம என்ன பண்றோம்? பலனை தேவையில்லாம தன் பலனை என்ன பண்ண நம்ம செலவழிக்கிறோம். எப்படி செலவழிக்கிறோம்? எப்படி செலவழிக்கிறோம்? இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னாக்க, சனிக்கிழமை வேலைக்கு போறேன்னு வச்சுக்கோங்க. சும்மா உதாரணம் சொல்றேன். சனிக்கிழமை வேலைக்கு போறோம், இன்னும் பணம் தேவை அப்படின்றதுக்கு சனி நைட்டு ஃபுல்லா வேலை செய்யறோம். செய்யறோமே இல்லையா? செய்யறோமே இல்லையா? ஆ, ஏதோ ஒரு வேலை செய்யறோம்.
ஏதாவது ஒரு இடத்துல அது ஓட்டியோ இல்லை ஏதாவது ஒன்று செய்கிறோம். அது கம்பெனி பொறுத்து இருக்குது, இல்லை தனிப்பட்ட ம மனிதனை பொறுத்து இருக்குது. இப்போ நைட்டு ஃபுல்லாக சனிக்கிழமை நைட்டு ஃபுல்லாக வேலை செய்யுது. ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுறோம்? ஆ எங்கே வரமாட்டேன்றோம். அப்போ அந்த பலனை எங்கே வேஸ்ட் பண்ணிடுற நீ? அந்த டயர்டு உண்டாகுது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? போதும், சனிக்கிழமை காலையிலேருந்து சாயந்தரம் வரை வேலை செஞ்சு போதும். நைட்டு எக்ஸ்ட்ரா வேலை செய்யும்போது தன்னுடைய பலனை தேவையில்லாம என்ன பண்றீங்க, செலவழிப்பதனால தேவனுடைய பலனை கொற்று பெற்றுக்கொள்ளாம சபைக்கு வர முடியாம சூழ்நிலை ஏற்படுது. சபைக்கு மட்டும் இல்ல, எந்த காரியத்தை எடுத்தாலும் சரி. இப்போ உதாரணம், உலகத்தை என்ன பண்ணுவான், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உலக இப்ப நீங்களே வச்சிங்களா, ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங்கே இல்லை பகல்லையே என்ன பண்ணுவான், ஃப்ரீயா இருக்கிறமே எங்கன்னா பிள்ளைங்களை எங்களை கூட்டின்னு போனான்னு வச்சிங்களா, ஒரு பீச்சுக்கு எங்கே கூட்டின்னு போனான்னு வச்சிங்க. இவர் என்ன பண்ணுவார் தெரியுமா, இன்னும் கொஞ்சம் காசு கிடைச்சுன்னு சொல்லி என்ன பண்ணுவார், சனிக்கிழமை நைட்டு வேலை செய்வார். சனிக்கிழமை நைட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில என்ன பண்ணிருப்பார், இவரு தூங்கின்னு இருப்பார். அப்ப பிள்ளைங்க என்ன பண்ணோம், அப்ப நம்ம எதை சொல்றோமோ அதை சின்ன பிள்ளைங்களை கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, எதிர்பார்ப்பு உண்டு. ஏன் அது செய்யல அவங்களால? பலவீனம் எப்படி வருது? வீணா செலவு பண்றது நேரத்தை, நேரம் இல்ல, தன்னுடைய பலவீனத்தை என்ன பண்ணாங்க, பலத்தை வீணாக செலவு பண்ணாதீங்க. தேவன் சொல்றல, அன்றன்று உள்ளப்போ ஆஹ் தினந்தோறும் தானே சாப்பிடுறோம். ஒரு முறை சாப்பிட்டு வாழ்நாள் முழு வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? மூணு வேளை சாப்பிடுறீங்க, கரெக்டு. அதோட நிப்பாட்டிக்கிறீங்களா? ஆ மறுநாள் சாப்பிடாம விட்டுறீங்களா? நீங்க நல்லா புரிஞ்சுங்க, தேவன் ஆகாரத்தை கொடுக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரே ஒரு முறை சாப்பிட்டு அப்படியே இருந்துறீங்களா? ஏன் ஒவ்வொரு நாளும் சாப்பிட வேண்டும் என்பது அந்த சிஸ்டமேட்டிக் ஏன் கொண்டு வந்தாரு? அந்த சிஸ்டத்தை ஏன் கொண்டு வந்தாரு? ஜீரணிக்கணும் இல்லையா? ஏன்னா அன்றன்று உள்ள அப்போ அன்றன்று தான் சாப்பிடணும். அதே போல நமக்கு கொடுக்கப்பட்ட பலனை அன்னன்னைக்கு தான் செலவு பண்ணி ஆகணும். ஒரே நேரத்துல பண்ணிட்டாக்கா.